அந்த நேரம் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த நேரம் எந்த தவறும் செய்யக்கூடாது. அப்படி செய்துவிட்டால் என்னிடத்தில் பேச முடியாது, என்னை பார்க்க முடியாது, ஆனால் பேசலாம், நோன்பு வைத்து விட்டு வா என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். அதே போன்று அவர்கள் உம்மத்திலே ஆடுகளையும் மாடுகளையும் வணக்கமாக ஆக்கிக் கொண்ட மூசா கண் பார்வையில் பார்த்தபோது அவர்களை பார்த்து கோபம் கொண்டார்கள், திட்டினார்கள். கையில் வைத்திருந்த தௌராத்தை கோபத்திலே கீழே போட்டு உடைத்து விட்டார்கள். அல்லாஹ் கோபமாக ஆகிவிட்டான். நான் கொடுத்த தௌராத்தை இப்படி உடைத்து விட்டாயே என்று சொல்லி அது சேருகிற வரை நாற்பதல்ல நோன்பு வைத்துக் கொண்டே இரு மூசா என்று சொல்லி நோன்பை வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு அவர்கள் செய்த பாவத்தை அல்லாஹ் கழித்து அழித்து அந்த தௌராத்தை நோன்பு வைப்பதின் மூலமாக அல்லாஹ் எப்படி இரு அந்த தௌராத் எப்படி இருந்ததோ அதே போல் புதுப்பிக்கப்பட்டு நல்ல முறையிலே ஃப்ரெஷ்ஷாக ஆகி பழைய நிலைமைக்கு அந்த தௌராத்து வந்துவிட்டது. இப்படியாக நோன்பை அல்லாஹ் குறி வைத்து சில காரியங்களை கொடுக்கிறான். அதில் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா தன் மகனுக்கு சொல்லுவார்கள், அலி ரலியல்லாஹு தஆலா தன் மகனுக்கு சொல்லுவார்கள், கடுமையான வெப்ப காலத்திலே நோன்பு வைத்து பழகு என்று சஹாபாக்கள் தன்னுடைய மகன்மார்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி ஏராளம். இப்படியே சொல்லிக் கொண்டே போகலாம். ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நீங்களெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மூத்தா போர் வழக்கமாக பெருமானார் என்ன சொல்லி அனுப்புவார்களோ அன்றைக்கு ஒரு நாள் மாற்றமாக சொல்லி அனுப்பினார்கள். நீங்கள் செல்லுங்கள், ஒரு சஹாபியை பார்த்து ஜாஃபரே நீங்கள் செல்லுங்கள், வலீத்தே நீங்கள் செல்லுங்கள் என்று நான்கு சஹாபாக்களை பெருமானார் அனுப்பி அனுப்பி வைக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு சஹாபாக்கள் கொடி வெடித்துக் கொண்டு போருக்கு செல்கிறார், ஷஹீதாக ஆகிவிடுகிறார். இரண்டாவது நபரும் செல்கிறார், அவரும் ஷஹீதாக ஆகிவிடுகிறார். இப்படியாக முதல் வரிசையில் அந்த ஜாஃபரும் வலீத்தும் இப்படியா கடைசி நான்கு சஹாபாக்கள் போகிறார்கள். மூன்றாவது சஹாபாக்கள் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரிலே கலந்துகிறார்கள். நான்காவது சஹாபி சொல்லுகிறார்கள், ரவாஹா ரலியல்லாஹு போரில் கலந்திருக்கிற போது அவர்கள் இந்த நோன்புடைய காலங்களில் அந்த போர் நடந்தது. மூத்தா போர் இந்த நோன்புடைய காலங்களில் நடந்தது. ரவாஹா ரலியல்லாஹு தஆலா மரண தருவாயிலே, சக்கராத்து தருவாயிலே சண்டை போட்டு அந்த நேரத்திலே ஷஹீதாகக்கூடிய அந்த குறித்த நேரத்திலே, உயிர் போகக்கூடிய அந்த நேரத்திலே வலீத் வந்து கொடுக்கிறார், இந்த கொடி என்னிடத்திலே கொடுத்து விடு, நான் எப்படியாவது வீழ்த்தி விடுகிறேன், அதை நினைத்து கவலைப்படாதே, இப்போது ஒரு உயிர் முக்கியம், நோன்பை முறித்து விடு ரவாஹாவே என்று வசியத்து சொல்ல அதை கொண்டு நோன்பு திறக்கக்கூடிய தண்ணீர் கொடுத்த போது கை தட்டிவிட்டு இந்த ரவாக ஒரு வார்த்தை சொன்னார்கள். அல்லாஹ் உள்ளம் அப்படியே பயந்து போய்விட்டது, வியந்து போய்விட்டான் அல்லாஹ். இப்போது நாயகம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே நான் சஹரை வைத்தேன், ஆனால் நோன்பு திறப்பதற்கு ரப்புல் ஆலமீன் இருக்கிற அரிசியில் போய் நோன்பு திறப்பேன் என்று சொல்லி ரூஹை ஷஹீதான வரலாறு ஏராளமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எக்கச்சக்கமான விஷயங்கள் ரமதானை குறித்து, சஹாபாக்களை குறித்து எக்கச்சக்கமான சஹீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இறந்து போன கபராளிகளிடத்திலே போய் அல்லாஹ் உன்னிடத்தில் வந்து உனக்கு எது கொடுத்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று கேட்கப்பட்டால் நீ என்ன கேட்பாய் என்று அல்லாஹ் அந்த கபராளியை பார்த்து கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் கபராளிகள் சொல்லுவார்களாம், ரப்பே அஹ்கமுல் ஹாக்கிமீனே, அரசர்களெல்லாம் அரசின் ரப்பே, ஒரே ஒரு ரமதான் எனக்கு கொடுத்தால் போதும், என்னுடைய அத்துணை பாவத்தையும் நான் தீர்த்து விடுவேன். ஏன் உமர் ரலியல்லாஹு தஆலா கூட சக்கராத்துடைய நேரத்தில் இரண்டு விஷயத்தை சொல்லி வருத்தப்பட்டு மிக சிரமப்பட்டு கவலைப்பட்டு ரூஹுடைய நேரத்திலே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு நமக்கு தெம்பாக இருக்கும், எல்லா ராகத்தும் இருக்கும். ஆனால் வெயில் கொண்டு வெயில் காரணமாக வைத்து நம்முடைய சிந்தனைகள் மாறுபடும். இந்த ரமதானில் தான் இந்த வெயில் வருமா என்றெல்லாம் கவலைப்படுகிறோம். வீடு இருக்கிறது, வாசல் இருக்கிறது, மரம் செடிகள் கொடுக்கல் இருக்கிறது, நினைத்தால் உறங்கக்கூடிய நேரம் இருக்கிறது. அந்த அளவெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் நாம் பிஸியாக இல்லை. ஆனால் வெயில் காரணத்தை வைத்து நோன்பை குறை கூறக்கூடிய நமது உள்ளம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா கடைசி தருவாயிலே ஒரு வார்த்தை சொன்னார்கள். என்ன வார்த்தை தெரியுமா? ரப்பே, இந்த சக்கராத்துடைய நேரத்தில் உயிரை நினைத்து நான் கவலைப்படவில்லை, இந்த கஷ்டத்தை நினைத்து நான் கவலைப்படவில்லை, மாறாக வெயில் காலங்களிலே நோன்பு விரும்பி வைப்பேன், அந்த நிலை இல்லாமல் போய்விட்டது, அந்த வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போய்விட்டது. நினைத்தது எந்த நேரம்? சக்கராத் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே சிந்தனைகள் எல்லாம் மெய்துகள் எல்லாம் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இனிமேல் வெயில் காலங்களில் நோன்பு வைக்க முடியாதா என்று கவலைப்பட்ட ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரண்டாவது வார்த்தை சொன்னார்கள். வாங்க சத்தம் கேட்டவுடன் நடந்து ஓடோடி மஸ்ஜிதுக்கு செல்லுவேனே, அந்த நசீபும் எனக்கு இல்லையா என்றெல்லாம் சொல்லிக் கொண்டே போனார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எக்கச்சக்கமான செய்தி, ஜும்மா மேடை போதாது. இப்படி அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே ஒருவர் வந்து கேட்கிறார், வைத்திருந்த நோன்பை ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு நான் நோன்பு விட்டு விட்டால் அந்த நோன்பு கதா செய்ய முடியுமா, வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டபோது அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அழகான ஒரு வரியில் ஒரு வார்த்தை சொன்னார்கள். ரமதானுடைய காலங்களிலே ஒரு நோன்பு கதா செய்யக்கூடிய ஒரு பகல் இருக்குமானால், நோன்பு வைக்காமல் இருக்கக்கூடிய ரமதானுடைய காலங்களிலே நோன்பு வைக்காத பகல் இருக்குமானால் அவன் கதா செய்து கொள்ளலாம். சொன்ன வார்த்தை புரிகிறதா? ரமதானுடைய காலங்களிலே ரமதானுடைய நேரத்திலே ஒரு பகல் நோன்பு வைக்காமல் ஒரு பகல் இருக்குமானால் நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அருகில் இருக்கிற நபர் சொன்னார், எப்படிப்பா சாத்தியம்? ரமதானுடைய